ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் இன்றைய தினம் வந்து நவராத்திரி முதல் நாள். ஸோ இன்றைய தினம் வந்து என்ன மாதிரி நவராத்திரி எப்படி வழிபாடு செய்கிறது, தீப வழிபாடு செய்தால் நன்மை எது, எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நவராத்திரி அப்படின்றது வந்து வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லி அது வந்து சித்திரை மாதத்தில் வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. சாரதா நவராத்திரி வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த புரட்டாசி மாதமும் சித்திரை மாதமும் இந்த ஜெமனுடைய இரண்டு கோர பற்களாகவும் அந்த காலத்தில் வந்து மக்கள் கடந்து செல்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கும் என்பதாலேயே வந்து ஆதி பராசக்தியை இவ்வாறு வழிபாடு செய்கின்ற வகையிலேயே இந்த வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வழிபாட்டில் வந்து ஈடுபடுகிறார்களாம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நவராத்திரி அப்படின்றது கருதப்படுகிறது. இந்த நவராத்திரி என்பது வந்து அமாவாசை முடிந்த மறுநாள் வந்து தொடங்கும். பலரும் வந்து இந்த நவராத்திரி தினத்தில் வந்து வீட்டில் வந்து படிக்கட்டுகளை அமைத்து கொலு வைத்து சிறப்பான வழிபாடுகளை வந்து செய்வார்கள். ஒரு சிலர் வந்து கலசம் மட்டும் வைத்து வழிபாடு செய்வது உண்டு. இதே முறையில் தான் பல கோவில்களும் கொலு வைத்து வழிபாடு செய்வார்கள். அந்த வகையில் உங்களாலேயும் வந்து கலசம் வைக்க முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த தீப வழிபாட்டையும் நீங்கள் செய்யலாம். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து நாங்கள் அதையும் பார்க்கலாம். அதாவது வருடா வருடம் வரக்கூடிய எந்த ஒரு விசேஷமான நாளாக இருந்தாலும் அந்த நாளில் வந்து வீடு திருவிழா போல் வந்து காட்சியளிக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலரது இல்லங்களிலும் வந்து நவராத்திரி கொலு வைத்து வழிபாடு செய்வது உண்டு. நவராத்திரியின் 9 நாட்களும் வந்து துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற இந்த முப்பெரும் தேவியரை வந்து வழிபாடு செய்வது உண்டு இல்லையா? கொலு வைத்தோ அல்லது வந்து கலசம் வைத்தோ வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. நடுவில் வந்து எதற்காகவும் அதை வந்து நிறுத்தக்கூடாது என்று அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதனால் வந்து புதிதாக வந்து கொலு வைக்க வேண்டும், கலசம் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து கொலு வைக்க முடியுமா, கலசம் வைக்க முடியுமா என்பதை வந்து யோசித்த பிறகு வந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். மேலும் வந்து இந்த கொலு வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு வருடமும் வந்து பழைய பொம்மைகளுடன் வந்து புதிதாக ஒரு பொம்மை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலு கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் அந்த வழிபாடு சமயத்தில் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு வந்து உங்களால் இயன்ற பொருட்களை வந்து பிரசாதமாக கொடுத்து அனுப்ப வேண்டும். பலரும் வந்து பின்பற்றும் வழிமுறையாக கருதப்படுகிறது. எளிமையான முறையில் வெற்றிலை பாக்கு, பூ, வாழைப்பழம் இவற்றையாவது தர வேண்டும் அப்படின்னு சொல்லி புராணங்கள் கூறுகிறது. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி வரக்கூடிய அந்த சுமங்கலி பெண்கள் வாயிலாகத்தான் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற முப்பெரு தேவியரும் வந்து வீட்டுக்குள்ளே வருவார்கள் என்றும் நம்மளுடைய நவராத்திரி பூஜையில் அவர்கள் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அதனால் தான் வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தங்களால் இயன்ற அளவிற்கு வந்து தானங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
இவை அனைத்தையும் வந்து செய்ய ஆசையாக இருந்தாலும் செய்ய முடியாத சூழ்நிலை இருப்பவர்கள் வந்து இந்த நவராத்திரி சமயத்தில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி நாங்கள் இப்போ அடுத்ததாக பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், இந்த தீபத்தை வந்து நீங்கள் நவராத்திரி தொடங்கும் அன்று காலையில் வந்து நீங்கள் ஏற்றுங்கள். ஒரு சிலர் வந்து முதல் நாள், அதாவது அமாவாசை தினத்தில் வந்து மாலையிலேயே ஏற்றி வைத்து விடுவார்கள். இதற்கு வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு மனை பலகையை வந்து போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு மேல் வந்து சிவப்பு நிற துணியை வந்து விரித்து கொண்டு அந்த துணிக்கு மேலே வந்து ஒரு தாம்பாள தட்டை வைத்து அதில் வந்து பச்சரிசியை வந்து பரப்பிக்கொள்ளுங்கள். பிறகுதான் அதற்கு மேலே வந்து பெரிய அகலமான ஒரு அகல் விளக்கு ஒன்றை வையுங்கள். இந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா சற்று கனமான ஒரு திரியாக பார்த்து திரியை போட்டு வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு எந்த எண்ணெய் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயை வந்து ஊற்றி தீபம் ஏற்றலாம். சிறப்பான ஒரு பலனை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்கள் நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றினால் உண்மையிலே நல்லது. இப்படி ஏற்றக்கூடிய இந்த தீபமானது தொடர்ச்சியாக 9 நாட்களும் இடைவிடாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் வந்து அணையா தீபம் என்று சொல்லுவார்கள். தீபத்தில் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை என்று முப்பெரும் தேவியர் வந்து வீற்றிருக்கார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அந்த தீபத்தின் அடிப்பகுதியில் துர்க்கையும் நடுவில் வந்து லக்ஷ்மியும் வந்து நுனியில் சரஸ்வதி தேவியும் இருக்கிறார்கள் அப்படின்ற அர்த்தமாம். அதனால் வந்து நவராத்திரியின் 9 நாட்களும் வந்து தொடர்ச்சியாக இந்த தீபம் வீட்டில் எரிந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் அந்த தீபத்தின் வாயிலாக நம்மளுடைய வீட்டில் முப்பெரும் தேவியர்களும் வந்து வீற்றிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பொருள்படுகிறது. நாம் செய்யக்கூடிய வழிபாட்டையும் நெய்வேத்தியத்தையும் அம்மனுக்குரிய போற்றிகளையும் இந்த விளக்கை பார்த்து செய்து கொள்ளலாம். இந்த அணையா தீபம் யார் ஒருவர் வீட்டில் வந்து தொடர்ச்சியாக 9 நாட்களும் எரிந்து கொண்டிருக்கிறதோ அவர்களுடைய வீட்டில் வந்து துர்க்கை அம்மன், மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவியின் அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலம் வந்து நவராத்திரி வழிபாட்டின் முழு பலனையும் நீங்கள் பெற முடியும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில், அதாவது இன்றைய தினம் நவராத்திரி வழிபாடு செய்கிறது எப்படி, அந்த தீப வழிபாடு செய்கிறது எப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.